இப்போ எத்தனை நாளுக்கு நான் இது ஒர்க்கு முடிப்பீங்க? ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இப்போ பில்டிங்கை நீங்கள் நிறுத்தி கொண்டு வரீங்களா? இங்கேருந்து ஒரு பக்கம் தள்ளி கொண்டுட்டு போனால் முடியுமா?
மொத்தமாக எல்லா வேலையும் எனக்கு மண் கொட்டி டைல்ஸ் ஒட்டி வீடு சாவி கையில் கொடுத்தா போதுனாலும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. எவ்வளோ பண்ணுறீங்க? ஒன்றரை மாதத்தில் முடிச்சிருவீங்களா? மேட்டில் கொண்டாந்து நீங்கள் காமிச்சிருக்கீங்க. எப்படி இதை பண்ணிருக்கீங்க? எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? அடியில் ஒரு ஒன்றரை அடி மண் எடுக்கணும் கீழே. இப்போ எத்தனை நாளுக்கு நான் இது ஒர்க்கு முடிப்பீங்க? ஒன்றரை மாதத்தில் முடிச்சிருவீங்களா? ஆ
அடித்து அங்கே லிட்டர் பீம் போட்டிருந்தாங்கன்னா அந்த பீமில் ஆங்கிள் கட் பண்ணிட்டு
ஆ ஃபுல்லாகவே எல்லா ரவுண்ட்ஸுக்கும் சுற்றிலும் பறிச்சிருவீங்க இதே மாதிரி. ஆ பத்து நாள் ஆகுங்களா? பத்து நாளைக்கு அந்த பறிக்கிற வேலை மட்டும் நடக்கும். Okay okay.
ம் ம் பைப்பா? எந்த பைப்பு?
இப்போ இந்த செல்ஃபெல்லாம்
அது செல்ஃபில் அடிச்சு செல்ஃபில் அடிக்கிறோம்.
செல்ஃப் அப்படியே அதையும் பறிச்சு ஏற்றிடுவாங்க, அதையும் கட்ட தூக்கிடுவாங்க.
இது எப்படி தூக்கிடுவாங்க? ஆமாம், இங்கே இருக்கு, அப்புறம் அடி தூக்கிடுவாங்க.
ஆ காலையில் வந்து பார்த்தா பறிச்சுட்டு இருந்தாங்களாம் ஃபுல்லாக.
ம் ம் ம்
முப்பது நாளுக்கு மேலே ஆகுங்கண்ணா அப்படின்னாங்க. அப்போ பார்த்து இவங்க இவங்க போட சொல்லிட்டு பாஞ்சு நாள் ஒரு வாங்கிக்கிறேன்.
இல்லை, பாஞ்சு நாள் இருக்கு, அவ்வளோதான்.
எந்த மண்ணுங்க?
இப்போ சைடில் கட் பண்ணியிருக்குல்ல கீழே ஃப்ளோரிங்கில், இது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஃபீட்டு, ஒரு ரெண்டு ஃபீட்டுக்கு மண் மண் எடுத்துகிட்டு அந்த லிட்ரு பீமில் இருந்து தான் நாங்கள் ஜாக்கி போட்டிருப்போம்.
ஆமாங்க. ஆ கீழே மண் எடுத்து அந்த செட்டுக்கு போகணும் கரெக்டாக. பீமுக்கு வரணும். அங்கேருந்து ஜாக்கி போடுவீங்க. ஆ
லிட்ரு பீம் கீழே தான் ஜாக்கி போடுவோம்.
ஆ
இவங்க லிட்ரு பீம் போடல, கட்டுக்கல்லையே ஃபவுண்டேஷன் போடுறதுனால
இப்போ கட்டுக்கல்லோடு நிறுத்திருக்கீங்களா? அந்த லெவல் கட்டுக்கல்லோடு நிற்கிது இப்போ.
ஆமாம், கட்டுக்கு மேலே அவங்க ஜல்லி போட்டுப்பாங்க ஓரளவுக்கு.
ஆ
அதுலேருந்து அப்படியே ஃப்ளோரிங் லிஃப்ட் பண்ண போட்டு அதனால் வால் கட் பண்ணுவோம்.
இப்போ இதுக்கு கீழே பறிக்குமா நீங்கள்? அவ்வளோதான்.
ஆஹா, இது கீழே வந்து கட்டுக்கல்ல ஃபவுண்டேஷன்
இது ஆ, இது கீழே கட்டுகள் தான் இருக்குது, அவ்வளோதான்.
ஆமாம், இது கீழே கட்டுக்கல், இது ஃபுல்லாக.
ஆ
அதனால தான் வால் கட் பண்ணி அப்படியே லிஃப்ட் பண்ணிக்கிறது.
ஆ இப்போ காலையில் வால் கட் பண்ணி அப்படியே ஜாக்கி வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிறீங்க.
அப்படியே ஜாக்கி
இதில் கழட்டிடுவீங்களா?
இதெல்லாம் கட்டிக்குவோம்.
கழட்டிங்க. ஆ,
எங்கெங்கே கேப் இருக்குது அதெல்லாம் ஃபுல்லாக சிங்கிள் கட்ட வேண்டியதில்லை.
ஜன்னலாம் கழட்டிக்குவீங்களா அப்படின்னா? ஆ, ஆமாம்.
அவுட் சைடில் இடம் இருக்குல்ல, ஏதோ அதில் கல் வச்சு விண்டோ இருக்குது.
அப்படி அந்த அதுக்கும் அந்த லாப்ட்டுக்கும் வச்சு கட்டுக்குவீங்க.
அதெல்லாம்
இதை ஃபுல்லாக அடைச்சிக்குவீங்க. ஆமாம், உடைக்க உடஞ்சிருமில்ல தூக்கும்போது. ஃபுல் கவராக பேக் பண்ணி தான் எல்லாத்தையும் தூக்க முடியும். இப்போ பெல்ட்டு, இது பெல்ட்டு போட்டுருந்தாங்கன்னா இன்னும் வேலை இருந்திருக்க மாட்டேது.
பறிச்சு அதுக்கப்புறம் வரணும். ஆ,
அதை இன்னும் பறித்து எடுத்துக்கிட்டு ரெண்டு அடி.
லிங்க் பீம் போட்டிருந்தோம்னா லிங்க் பீம் மேலே அழகா ஜாக்கி வச்சு
ஆ, சென்னையா?
हाँ, चेन्नई पोरूर संतोष नगर।
ம், சந்தோஷ். நீங்கள் வந்து பீகார்லேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுறீங்க.
हाँ,
இந்த ஒர்க்கு எத்தனை நாள் time?
One month है।
One month.
हाँ,
You work
seven year seven year.
seven year.
हाँ
Wow, seven area building height. Okay okay.
हाँ। Lifting tank ना वीडियो बनाओ, lifting tank.
Lifting time ஒன்றரை அடி ஏற்றிட்டு மறுபடியும் ஒன் அண்ட் ஆஃப் ஏற்றிட்டு ம்
One and half, one and half. First lifting, second lifting one and half, third lifting one half.
one half ஒன்றரை ஒன்றரை அடியாக தான் ஏற்றி மேலே கொண்டு வரணும். எத்தனை அடி வேணாலும் ஒன்றரை அடி height, same processing. Five hundred தானா? இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் கொடுக்குறாங்களா?
ஐநூறு ஃபைவ்
ஃபைவ் ஹண்ட்ரட் ரொம்ப லோ, வெரி லோ, வெரி ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதுக்கு ஐநூறுரூவா கொடுத்து எப்படி கட்டுப்படி ஆகும்? ஓனர்கிட்ட சொல்லுங்கள்.
ஹண்ட்ரட்.
Very dangerous work.
Dangerous சாப்பாடு கம்பெனி இருக்கு, சாப்பாடு சோப் ஆல் the
சாப்பாடு கம்பெனி சாப்பாடு. ம், ஆள் ஆள் செலவும் அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஓகே ஓகே. இருந்தாலும் இல்லைனாலும் அமௌண்ட்டா கேஷ்.
ஆ
ஆ, ஒர்க்குக்கு எத்தனை பேர் வருவீங்க?
இது work twenty.
Twenty twenty members ஆக்கி ஹைட் பண்ணுறதுக்கு.
ஜாக்கிக்கு மட்டும் வேலை, டக்கு டக்கு டக்குன்னு மேலே வச்சு வச்சு தூக்கிட்டே இருப்போம்.
என்ன கொஞ்சம் தள்ளி தூக்க வைக்கலாம்ல.
ஆல் கேப் ஃபுல் பண்ணணும். ஆல் கேப் ஃபுல் பண்ணணும். ஜன்னல் ஃபுல்லாகவே பேக்கிங்கா? விண்டோ அண்ட் டோர் ரெண்டு.
हाँ
ஓகே ஓகே
तीर का निशान मिल गया भाई, तीर का निशान मिल गया भाई, तीर का निशान मिल गया मेरे भाई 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 तीर का निशान मिल गया मेरे भाई, तीर का निशान मिल गया भाई। नंबर तेरह से पे तेरह नंबर मार दे भाई, तेरह नंबर मार दे भाई, तेरह नंबर मार दे। नंबर उनचालीस है।
பார்த்துக்கலாம். ஏங்க பில்லர் எவ்வளோ வருதோ அது கணக்கு பார்த்துக்கலாம் நம்ம கரெக்டாக.
ஆ ஆமாம்.
இப்போ அரை அடி மேலே போயிடுச்சு. அதான் பில்லர்.
Enjoy pannalam.
படிக்கட்டு டியூப்பில் வைக்கும்போது ஒரே ஹைட்டில் இருக்கணும்.
செக் பண்ணி பார்க்கும்போது இது கரெக்டாக இருக்கா இல்லையான்றது ஒருத்தர் இங்கேருந்து டியூப் லெவல் கொடுப்பாரு.
ஆ ஆ
அவர் எடுத்து போய் உள்ள மார்க் பண்ண இடத்தெல்லாம் வச்சு பார்ப்பாரு.
அங்கே வச்சு பார்ப்பாரு. டியூப் அங்கே போகும்.
அப்போ எங்கே பேலன்ஸ் இருக்குது, எங்கே டவுனாக இருக்குது, எங்கே அப்பில் இருக்குது,
இங்கே ஒரு டியூப் வைக்கிறது, அங்கே எங்கே எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துக்கு அங்கே போய் அந்த டியூப் வைக்கிறது. ரெண்டு டியூப்போட அளவும் கரெக்டாக இருக்கும்.
அந்த நாலு இடத்துல பார்த்தோன்னா இந்த நாலு கார்னரில் எந்த பக்கம் டவுனாக இருக்குது, முன்ன மேலே கீழே இருக்குன்றது நமக்கு தெரிய வரும்.
மேலே ஏற பின்ன. Okay okay. Sun building தான் சென்னையிலேருந்து அவங்க தான் பண்ணுறாங்க.
ஆமாம், சென்னையில் இருந்து.
ம்.
ஆறு நாள்ல இருந்ததும் போட்டிருக்கேன். லண்டனில் இருக்கு அப்படிங்களா? ஒருத்தவங்களுக்கு அஞ்சு ஜாக்கியாங்கண்ணா.
नंबर दो लगे लाल भाई, दो नंबर मार दो भाई।
ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றரை அடி ஏற்றிருக்கோம். இது ஒன்றரை அடி ஏற்றிருக்கோம்.
दो नंबर मार दो भाई, दो नंबर किसका मार दो भाई?
இப்போ மறுபடியும் இது எத்தனை அடி?
ஒன்றரை அடி இன்னைக்கு ஒன்றரை அடி
இன்றைக்கி இன்றைக்கி ஒன்றரை அடி ஏற்றுவோம். ஏற்றிட்டு மறுபடியும் கட்டிட்டு மறுபடியும் ரைஸ் பண்ணுவோம்.
கட்டிக்கிட்டு உள்ளே போட்டு அதுக்கு அடுத்து ஒரு அடி
ம் இதே மாதிரி பில்டிங் இதே மாதிரி கட்டிட்டு அடுத்தது மேலே மறுபடியும்.
மறுபடியும் அதுக்கு
नंबर दस लाल भाई, दस किसका मार दो भाई? मत मार दो भाई, दस मार दो भाई, दस मार दो।
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரைஸ், அதாவது ஒன்றரை அடி ஏற்றிட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் மேலே ஒன்றரை அடி ஏற்றுறதுக்காக ஏற்றிட்டு இருக்காங்களாம்.
तीन भाई
இப்போ ஒவ்வொரு ஜாக்கிக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அவங்க. ஒரு ஒரு ஆள் அஞ்சு ஜாக்கி இந்த மாதிரி ஏற்றிக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோலில் அந்த ஜாக்கியை சொல்ல சொல்ல ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஹால் இது பார்த்தீங்கன்னா இங்கே இதில் இதுலேயும் எல்லாம் சுற்றிலும் இது ஒரு ஆள் கண்ட்ரோலில் ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிச்சன். அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, அது படிக்கட்டு மேலே ஏறிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து டைனிங் ஹால், டைனிங் ஹால் இது.
नंबर सोलह ले लाल भाई, नंबर मार भाई, नंबर मार दे, मत मार भाई।
இந்த நம்பர் எதுக்கு சொல்கிறாங்கன்னா ஒரே ரைஸாக ஏறணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
नंबर तेरह दस का नंबर मार भाई।
அவர் சொல்கிற நம்பருக்கு கரெக்டாக அதை ஹைட்டு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி இவர் தான் சொல்லுவார். எந்த பக்கம் ஏறுது ஹைட்டு கரெக்டாக ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஃபேன் முதற்கொண்டு ஓடிக்கிட்டே தான் இருக்குது, அப்படியே ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று ஹைட் ஏற்றிட்டு ஒன்று கழட்டிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கழட்டிட்டாங்க பாருங்கள். இது அங்கே சென்டர் ஒன்று கழட்டிட்டாரு, இந்த பக்கம் இருக்குது. அப்படி ஒவ்வொன்றும் லூஸ் ஆகி கழட்டிக்குவாங்க. இப்போ அந்த இடத்துக்கு கட்டையை வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜாக்கி இது முடிஞ்சிருச்சு. இதை கழட்டிட்டு இதுக்கு ஒரு கடையை வச்சுருவாரு. கடையை வச்சு ரைஸ் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் இவங்க வந்து இந்த இதுக்கு கட்டி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த இதை செவுரு கட்டிட்டு அப்படியே இதை எடுத்துருவாங்க.
வைக்கிறாங்க.
ஹைட்டு கொடுக்கறதுனால ஹைட் ஏறிட்டே போகுது இல்லை, இன்னும் கொஞ்சம் கொடுத்துருவாங்க.
ஹைட் ஏறினாலும் அந்த கட்டையை கொடுக்குறாங்க. கட்டையை கொடுத்து மறுபடியும் ஏற்றிடுவாங்க. அதை இன்னும் எவ்வளோ ஹைட் ஏற்றுவாங்க இதுக்கு?
மறுபடியும் ஏற்றுவாங்க. இன்னும் இன்னும் ரெண்டு விட்டு வரணும்.
இன்னும் ரெண்டு விட்டு மேலே ஏறுமா?
இன்னும் ரெண்டு விட்டு மேலே போகும். இந்த கட்டை இருக்குல்ல, அதுக்கு இன்னும் ரெண்டு கட்டை வரும் மேலே.
ம் இன்னும் ரெண்டு கட்டை வைக்கிறாள். இன்றைக்கே ஏற்றுவாங்களா அவ்வளோ?
ஆ ஏறிடும்.
ம் ஓகே.
ஒன்றரை அடி ஏறிடும். மூணு நாலு மணி ஏறிடும்.
ஆ
மூணு மணி நாலு மணி.
நாலு மணிக்குள்ள முடியும். Okay okay. பாருங்க, ஒருத்தர் இங்கேயே சமைச்சிட்டு இருக்காரு.
ए ऊपर बोलो टाइट कर ले। ए छोटकी तुम्हें टाइट करो।
ஸ்ட்ரைட்டாக கட்டுக்கல் மேலே வேலை ஜாக்கி வச்சு ஏற்றுனீங்க. ஆ
இல்லை, கட்டுகள் மேலே வச்சு அதான் அந்த
இப்போ லிட்டர் பீம் போட்டோன்னா எந்த இடத்துக்கு வரும்?
லிட்டர் பீம் இங்கே கட்டுகள் ஃபவுண்டேஷனாக இல்லை க பீம் போட்டு ஃபவுண்டேஷன் பண்ணாங்கன்னா அந்த பீம் உள் பக்கத்தில் இது இப்போ பீமுன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ம்
இதான் ஃப்ளோரிங்னா இதுலேருந்து இந்த ஒன்றரை அடி இங்கே நோண்டி இருக்கும். நோண்டிட்டு அடியில் மண் எடுத்துகிட்டு அந்த பீமை சுற்றி ஜாக்கி கொடுத்துருப்போம்.
ஆ பீமை சுற்றி கொடுத்துருவீங்க. அதாவது ஒன்றரை அடி மண் எடுத்துட்டு.
பீம் மேலே கொடுக்க மாட்டோம், பீ பீம் கீழே தான் கொடுப்போம்.
ம் பீல இப்போ வந்து கட்டுக்கல்ல டைரெக்டாக கொடுக்குறதுனால ஈஸியாக முடிஞ்சுச்சு நமக்கு வேலை, சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்குது. ஆ
சீக்கிரம் முடிஞ்சிச்சு. ஏன்னா வால் கட் பண்ணி எடுத்துட்டோம்.
ஆ
ஃப்ளோரிங் உங்களுக்கு அதுவே ஒரு நாலஞ்சு நாள் வேலை, நாலு நாள் வேலை வந்துருக்கும்.
ம்
சுற்றி ஒன்றரை அடி ஃப்ளோரிங்கில் டைல்ஸ் எல்லாம் உடச்சி அந்த ஒன்றரை அடி மண் எடுத்தால் தான் அந்த லிட்டர் பீம் கிடைக்கும் நமக்கு.
ஆ ஒன்றரை அடி மண் கீழே எடுக்கணும். லிட்டர் பீம்னா அடியில் வருமா? இப்போ இந்த கட் இப்போ கட்டுக்கல் போட்டிருக்கோம்ல ஃப்ளோரிங்கு, ரைட்டு.
இது ஃப்ளோரிங் இருக்குல்ல, ஃப்ளோரிங்லேருந்து நமக்கு ஒன்றரை அடிக்கு கீழே தான் இங்கே பீம் வந்திருக்கும்.
ம் பீம் வந்துடும். ஆ ம் வரி வச்சு இது கொண்டாந்துருப்பான், பெல்ட் போட்டிருப்பாங்க.
இதுக்கு மேலே தான் அவங்க வந்து ஒன்றரை ஒன்றரை ஒன் ஒன்றரை ஜல்லி போட்டு அதுக்கப்புறம் மண்ணு கொட்டி அவங்க டைல்ஸ் போட்டிருப்பாங்க.
ம் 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 சரி.
அந்த சுற்றி அந்த இந்த ஃப்ளோரிங்லேருந்து இந்த ஒன்றரை அடி எடுத்தால் தான் இந்த பீம் நமக்கு கிடைக்கும்.
ம் பீம் வரைக்கும். ஆமாம், சுற்றிலும் இந்த பீம் இருக்கும்.
அந்த அந்த பீமு கீழே தான் ஜாக்கி கொடுப்போம். ஜாக்கி கொடுத்து தூக்கணும்னா இன்னும் சப்போர்ட் நமக்கு நல்லா கிடைக்கும்.
இப்போ வால் கட் பண்ணி வாலுக்கு கீழே நம்ம கொண்டாந்ததை அடியில் பீமுக்கு அடியில் ஒன்றரை அடி நோண்டி பீமுக்கு அடியில் ஜாக்கி வச்சுருப்போம்.
ம் பீமு கீழே ஜாக்கி
ரைட். அண்ணா வணக்கம்.
போனா
வாங்கண்ணா, சமையல் ரெடி ஆகிட்டுங்களா?
ஆ
அண்ணா ஃபுல் கைட்டு வந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதானா?
கேப் வருதுல்ல, அந்த கேப்பில் வந்து ஆங்கில வச்சிட வேண்டியது.
ஆமாம், இந்த கேப்புக்கு என்ன பண்ணுவீங்க? நெட் ஆங்கில இந்த அங்கே வச்சுருக்காங்களா அந்த மாதிரி?
அது மாதிரி தான் ஆங்கில வச்சு ஜாக்கி ரெண்டு பக்கம் மேலே ஒரு ஆங்கில வச்சு ரெண்டு பக்கம் ஜாக்கி ஏற்றிட்டு சென்டரில் இருக்கிற ஜாக்கி பூரா உரிய வேண்டியது.
ஆ ஜாக்கி. ஓ, அந்த இது ரெண்டு ரெண்டு பக்கம் வச்சுட்டு சென்டரில் இருக்கிறதெல்லாம் உருவிக்கலாம்.
சென்டரில் ஜாக்கி பூரா உருவிட்டு ஸ்ட்ரைட்டாக பெல்ட்டு காங்கிரட் போட்டாச்சு.
ஆ ஸ்ட்ரெயிட்டாக பெல்ட்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம், நாற்பத்தாறு அடிக்கு பெல்ட்டு போட்டாச்சு.
ஒரு நிமிஷம் பார்ப்போம். ஓ, இது மாதிரி தான் பண்ண போகிறாங்க.
இப்போ என்ன அடு அடுத்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுலேருந்து இது வரைக்கும் எடுத்துட வேண்டியது.
ஆ ம் ஆ
இந்த செவத்துக்கு நேர் செங்கலை கட்டி அப்படியே உட்கார வச்சிட வேண்டியது.
செங்கலை கட்டி கொடுக்கணுமா? ஆ ம்
இந்த மூளை உட்காந்துக்குமா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க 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 ஜாக்கி தள்ளி போட்டு தள்ளி போட்டு எடுக்க எடுக்க உருகிட்டே வந்துட வேண்டியதுதான்.
எடுத்துக்கிட்டு வந்துடும்.
அவ்வளோதான்.
ஒவ்வொரு ஸ்டெப்பாக உருவிட்டு வர மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இது ஸ்ட்ராங்காக பெல்ட் போட்டுறாங்க.
போட்டாச்சு.
கீழே கம்பி உள்ளே கொடுத்துருக்காங்களா?
கம்பி தாதா
இந்த இங்கே இருக்கா? அந்த இது முக்கியம்.
ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடி.
ஆ
அதில் வந்து ஒரு சதுரத்துக்கு அறுபத்தி மூணாயிரரூவா.
ஒரு சதுரத்துக்கு அறுபத்தி மூணாயிரம் ஆகுது.
ஆமாம், நாலு அடி சதுரம் ஏற்றும் போது எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா.
ஆ ம் ஆ
பெல்ட்டு காங்கிரட் ஒரு அடி மொத்தம் அதுக்கு ஒரு மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா, பதிமூணாயிரம்.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் இவங்களுக்கு அமௌண்ட் கொடுக்கணும். அதாவது ஏற்றுனதுக்கான அமௌண்ட் மட்டும்
ஆமாம், மூணு லட்சத்தி பதினாறாயிரத்தி சம்திங், மூணு லட்சத்தி இருபதாயிரரூவா அவங்களுக்கு அவங்களுக்கு லேபர்.
பதினாயிரம். ரைட்டு, ஓகே. மூணு இருபது. அதாவது மீதி மெட்டீரியல்லாம் நீங்கள் தான் பண்ணிங்களா?
ஆமாம், எல்லா மெட்டீரியல் நம்மளோட செலவு.
அதாவது செங்கல் வாங்குறது சரி, சிமெண்ட்டு, கம்பி எல்லாமே தான்.
செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, மணல், கம் ஆ பொருள் என்ன தேவையோ எல்லாமே அவங்க வந்து கட் அதெல்லாம் எல்லாம் அவங்களோட செலவு.
இப்போ இப்போ அவங்க சாப்பாட்டு செலவு அந்த மாதிரி அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அவங்க சொந்தப்படி அவங்க பார்த்துக்கிட்டாங்களாம்.
எந்த செலவு நமக்கு எந்த செலவும் கிடையாது.
ஆ
ஜா அதாவது அவங்களுக்கு உண்டான ஜாமானை மட்டும் வாங்கி கொடுத்தா இடித்து மேலே ஏற்றி வரி வச்சு கட்டி கொடுத்து பில்டிங் எப்படி இருந்தால் அது மாதிரி கொடுத்துருவாங்க.
கட்டி கொடுக்குறதா பண்ணிக்கிறது.
அதுக்கு மேற்கொண்டு நம்ம கீழே மண் கொட்டி வேலை பார்க்குறதுல அது நம்மளோட செலவு.
ஆ ம்
மண் நாலு அடி வேறு மண் கொட்டணும். மண் கொட்டினதுக்கு அப்புறம் ஒன்றரை ஜல்லி போடணும். ஒன்றரை ஜல்லிக்கு அப்புறம் டைல்ஸ் போடுறது இல்லை காரை போட்டுக்கிறது அது நம்ம.
இப்போ இது மேலே ஏற்றி கொடுக்குற வரைக்கும் அவங்க செலவா, இல்லை ஏற்றி கொடுத்துட்டு ஃபினிஷிங்கே பண்ணிடுவாங்களா?
ஆமாம், மேலே ஏற்றி பில்டிங் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஃபினிஷிங்னா இந்த ஸ்டெப்பு அப்படியே வந்து வீடு உட்காந்துருக்கும்.
இல்லை அதாவது பூசியும் கொடுத்துருவாங்களான்னு கேட்குறேன்.
பூச மாட்டாங்க.
பூச மாட்டாங்க.
நான் அவங்க பூசி தரேனாங்க, நான் வேணான்ட்டேன்.
ஆ பூசுறேன்னா அதுக்கு தகுந்த ரேட் வரும்.
ஏன்னா அவங்க ஃபினிஷிங் மொத்தமாக எல்லா வேலையும் எனக்கு மண் கொட்டி டைல்ஸ் ஒட்டி வீடு சாவி கையில் கொடுத்தா போனாலும் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. ஜாக்கியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அது வரைக்கும் செவுரு ஏற்றி ஃபினிஷ் பண்ணிடுவாங்க.
அது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு கட்டுறது.
Final stage.
நல்லா கவனிச்சுக்கிறேன்.
அவங்க ஆயா தாத்தா வந்திருக்காங்க, கவனிச்சுக்க சொன்னாங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி சந்து தான் கேப் இருக்குது இந்த பக்கத்தால் வீட்டுக்கும் இதுக்கும். அந்த கேப்பில் இருக்கிற வீட்டையே அழகாக ஏற்றிருக்காங்க. இங்கே பாருங்க, நாலு அடிக்கு ஜாக்கி வச்சு மேலே ஊட்ட தூக்கியாச்சு, ஏறி இருக்காவா. பார்த்தீங்கன்னா பில்லருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி கட் பண்ண பில்லரை பார்த்தீங்கன்னா கம்பி போட்டுக்கிறாங்க. இடையில கம்பி போட்டு ரவுண்ட் பண்ணி கட்டிக்கிறாங்க. கட்டிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் மட்டப்பலகை வச்சு அடித்து அதில் காங்கிரீட் ஊற்றிடுவாங்க. ஹைட்டு பாருங்கள் என்ன லெவலில் இருக்குது. அதாவது எங்கே இருந்த பாத்ரூம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். சுவிட்ச் பாக்ஸ்லாம் எங்கே என்ன லெவலில் இருக்குது. இப்போ இது எதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்னா இந்த சப்போர்ட்டுக்கு கொடுத்து தூக்க எம்டி பிளேஸாக இருக்குன்னா சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த பில்லர்லாம் இப்போ கட் பண்ணிவிட்டு அந்த பில்லர் போட்டோன்னே இப்போ இந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க.
ஒரு வாரம் ஜாலியாக லீவ் விட்டாங்க. நாளைக்கு.
இப்போ இது வரைக்கும் கவர் பண்ணி டேபர் அடித்து இந்த படிக்கட்டு கொண்டு வருவாங்க. பாருங்க, இது மாதிரி ரெண்டு பக்கமும் ஜாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாக்கி ஒன்று, அந்த பக்கம் ஒரு ஜாக்கி, சென்டரில் பெல்ட்டு போட்டு கம்பி இதை கட்டி அதை பாருங்கள், அதில் கலவையை ஊற்றிடுவாங்க.
நெட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக அந்த லெவலில் பெல்ட் போட்டு தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். கிச்சனோட செல்ஃப் பாருங்கள் எங்கே இருக்குன்னு, என்ன ஹைட்டில் இருக்கு பாருங்க எல்லாம். இதுதான் கிச்சனோட இது. அதாவது நான் நின்று காமிக்கிறேன் பாருங்க. இங்கே கீழே இருந்த கிச்சன் எங்கள் லெவலுக்கு பாருங்க. நான் எட்டுனா கூட எட்டுற அளவுக்கு இருக்குது பாருங்கள். அதாவது ஜன்னல் கண்ணாடி கம்பி எந்த ஒரு டேமேஜ் இல்லை. ஒரு சுவிட்ச் பாக்ஸு இதுக்கான ஒரு டேமேஜும் எதுவுமே ஆகிறதில்ல. பைப் லைன்லேருந்து எல்லாம் அப்படியே செட்டாகவே இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபேன் ஓடிட்டு இருக்கிறத கூட பார்க்கலாம். ஃபேன் ரன்னிங்கில் கூட இருக்குது. அப்படியே அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களும் அப்படியே இதுக்குள்ளே தான் சமைச்சு கிட்டத்தட்ட இருபது நாளாக இதுக்குள்ளே தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள் ஃபேன் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் ஹாலுக்கு வந்துட்டேன். பாக்ஸ் வச்சு அப்படியே பாக்ஸ் மாதிரி கொண்டாந்து பாக்ஸ் அடித்து இதில் கலவை கொட்டிடுவாங்க. சுவர் அதனால் எடுத்துட்டாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பில்லருக்கு தேவையான சுவர் தான் இது. இதுவும் லாப்ட் வரைக்கும் மேலே வச்சுருந்தாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா தட்டி எடுத்துட்டாங்க. அந்த பில்லர் போட்டனால இந்த சுவரையும் தட்டி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் டெம்பரரியாக, அதாவது பில்லர் இருக்க பக்கம் எல்லாமே இது மாதிரி டெம்பரரியாக வைப்பாங்க. பில்லர் தூக்குன அப்புறம் பில்லர் இது மாதிரி ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்துருவாங்க.
பண்ணிக்கிறீங்களா?
இதை சென்னையில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, எத்தனை மீட்டர் கொண்டு போயிருக்கீங்க?
இது இத்தனை ஜாஸ்தி ரன்னிங் ஜாக்கி running Jackie இந்த ஷிஃப்டிங்கில் ஷிஃப்டிங் ஜாக்கி
Ten metre running Jackie. ஆ, ஷிஃப்டிங்கில் வரும். ஓகே, அதுக்கு ஃபுல்லாக மோல்டு மாதிரி ரோடு போடணும். ஆ, ரோடு போட்டு அப்படியே நிறுத்தி அப்படி கொண்டு போவீங்க. ஆ
இது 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 பில்டிங்கில் ராங் சைடில் இதை வால் செட்டிங் பண்ணிடலாம்.
ஆ ஓகே.
வால் செட்டிங் பண்ணிடலாம். இது ஷிஃப்ட் பண்ணி
இப்போ இங்கேருந்து அந்த வீட்டை அங்கே தவிர்த்தி போனால் கூட பண்ணிக்கலாம், கூப்பிட்டு போகலாம். ஓகே, இப்போ அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணீங்க?
எக்ஸ்ட்ரா நோடுவோம் நோடுவோம்.
இல்லை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ? அது நூறுரூபா. அது இது வந்து ஐம்பது ரூபானா அது நூறுரூபா. அதை ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறது. ஆ ம் ஓகே. இது பண்ணுறது இல்லை. அதாவது இங்கேருந்து பில்டிங்கை நவுத்தி கொண்டு போய் வைக்கிறனால வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கான தனி சார்ஜ். அது
क्या करते सर? आगे घर से धूरा उड़ रहा है।
எது கலவை கலவையை உள்ளே வச்சு அடிக்கணுமா? ஏன்?
இது
ஆ, அப்போ தான் ஏறும் மசாலா.
மசாலா ஸ்ட்ராங்.
அதாவது கலவையை தட்டினா தான் உள்ளே ஏறும். நல்லா வச்சு கலவையை அடிச்சு விட்றாரு. ஃபைனலோட இது எஜ்ஜு, அதனால அதை கரெக்ட் பண்ணி இது கலவை வைக்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு
இது நெக்ஸ்ட்
ஜாக்கி ரிமூவிங்.
நெக்ஸ்ட் நாலு நாலு
நாலு
நாளைக்கு
புரியல.
இது நாளைக்கு எப்படி பேக் பண்ணுவோம்.
ஓகே,
இது ரெண்டு ரூபா மசாலா ஏய் இது நாளைக்கு
இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நாளைக்கு ரிமூவ்.
நாளைக்கு
ஓகே. இல்லை, இந்த இது ஒர்க் முடிச்சுன்னா இதுக்கு என்ன ஃபைனல்னே?
இது ஃபைனல், இது இது நெக்ஸ்ட்ல நாளைக்கு.
பில்லரா போகணுமா? பில்லு எந்த இடத்துக்கு? உள்ள பில்லர் இருக்கா? சரி சரி. சென்டரில் பில்லர் வருமா அந்த இதில்? இது அவ்வளோதானா? இந்த இடத்துக்கு எடுத்துடா. இது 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 அடைச்சிட்டா அவ்வளோதான். இது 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 கல் வச்சுட்டா அவ்வளோதானா? இது ஃபினிஷ். ஓகே. ஆ,
वो चिन्ना मिस्त्री का फोटो
சின்ன மேஸ்திரி அது. ஐயோ, பெரிய பெரிய மேஸ்திரி மாதிரி இருக்காரு. மேலே ஹைட்டில் இருக்காரு, பெருசாக இருக்காரு. படா மேஸ்திரி.
बस बस लगा इधर हाय कर दो। असली नाम सरकार,
ஆ, சர்க்கார்.
केला खा के बना सरकार वो। अरे लो मसाला डाल उधर।
கீழே நீங்கள் ஃபவுண்டேஷன் பாருங்கள். கீழே ஒன்று, இது மேலே ஒன்று, ரெண்டு, இதுக்கு மேலே இது தூக்கிருக்கீங்க.
ஒன்று, அதுக்கப்புறம் தான் நார்மல் வாலும் கொடுக்கணும். ஆமாம்,
அதாவது பில்டிங்கே இங்கே கொண்டாந்துருக்கீங்க. இங்கே இருந்ததை எவ்வளோ தூக்கிருக்கீங்க.
ஃபோர் ஃபீட்டுக்கு இது கொடுக்குறோம்.
ஆ, நீங்கள் இதை கிரவுண்ட் ஃப்ளோராக விட்டு போயிடலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க.
அது அவங்க யூசேஜ் பொறுத்து தானே. அவங்க பில்டிங் ஓனர் அவங்க யூசேஜ் ப ஆ பண்ணலாமே.
அப்படியும் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
இப்போ கூட
அதாவது இதை ஹைட் பண்ணி அதை கிரவுண்ட் ஃப்ளோராக போட்டு மேலே வந்து ஃப்ளோராகவும் போட்டிருக்கீங்க.
ம்
கார் பார்க்கிங்லாம் போட்டிருக்கீங்க.
போட்டு அவங்க யூஸ் பண்ணிருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணலாம்.
ம் கூடுவாஞ்சேரியில் பண்ணியிருக்கோம் போட்டு
அதே மாதிரி சுற்றிலும் பில்லர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து பில்லர் சுற்றிலும் இருக்குது. அந்த பில்லர் என்ன பண்ணுவீங்க?
இல்லை
பில்லரை மட்டும் இருக்குது, அதை எப்படி ரைஸ் பண்ணி தூக்கிடுவீங்களா? அது கார் பார்க்கிங்கை தூக்குறது.
கட் பண்ணி வச்சிருக்கல. உங்களுக்கு ஆக்சுவலாக போகணுன்னா உங்கள் பில்டிங் எவ்வளோ லிஃப்ட் ஆகுதோ அந்த ஸ்பேஸ் உங்களுக்கு பில்லரில் கிடச்சிட போகுது.
ஆ
அதே காங்கிரீட் போட்டு தான் இப்போ எப்படி இந்த நார்மலாக இந்த பில்லர் இப்போ ஃபோர் ஃபீட்டுக்கு இது ஜாயின் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ ம் ம்
இதே தான் ஒரு பத்து அடி போனாலும் அதே தான் ஜாயின் அதே தான் ஜாயின் பண்ண போகிறோம்.
அதே பில்லரை ஜாயின் பண்ணிடுவீங்க அப்படியே. அதாவது ஒரு கார் பார்க்கிங்கை கூட ஹைட் பண்ணுறதுனா முடியும் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறத.
முடியும் தாராளமாக.
ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணுறோம் சார். நான் பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் சார் இந்த பில்டிங் தொழில்.
பதினஞ்சு வருஷமாக பண்ணுறீங்க.
பதினஞ்சு வருஷம். ம்.
ஆ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி ஏற்றி ஃபுல்லாகவே பூசிட்டாங்க. இந்த இந்த பேஸ்மெண்ட்டை தான் கீழே கட் பண்ணி எடுத்தது. அது கீழேருந்து எடுத்து இப்போ இங்கே இது இந்த இதுக்கு கொண்டாந்தாச்சு. ஃபுல்லாக பூச்சி வேலை முடிஞ்சிச்சு. இது ஹைட்டில் இருக்கு பாருங்க. கீழே இருக்க டைல்ஸ் மட்டும் தான் உடஞ்சிருது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோட ஃபினிஷிங் முடிச்சிட்டாங்க. அதனால தான் கட்டு க கட்டியாச்சு. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சு கட்டிட்டாங்க எல்லாமே. அதாவது நாலு அடி மட்டத்துக்கு ஏற்றி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வேலை முடிஞ்சிச்சு. ஜாக்கி கழட்டிட்டாங்க, அவ்வளோதான், கட்டையை எடுத்துட்டாங்க. ஃபுல் ஒர்க் முடிஞ்சிச்சு, கம்ப்ளீட்டட் இவங்களது. பார்த்தீங்கன்னா நம்ம மே மேஸ்திரி வச்சு பூச வேண்டியதான். இதை பூசினோன்னே இந்த வீடோட ஸ்ட்ராங் என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக போடுவேன். எல்லோரும் நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். முப்பத்தஞ்சு லட்சம் டு நாற்பது லட்சம் கட்டணும். அந்த நாற்பது லட்சம் போட்டு கட்டுறதுக்கு இப்போ நீங்கள் செலவு பண்ணுறது எவ்வளோ பண்ண போகிறீங்க? ஒரு ஆறு லட்சம் டு ஏழு லட்சத்துக்குள்ளே ஆறு லட்சம் பண்ணுவீங்க, அவ்வளோதான் அதிகபட்சம். செலவு பண்ணி இந்த வீட்டை கட்டுறதுக்கு ஒரு நாலு ஒரு அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணால் நீட்டாக புதுப்பிச்சிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வேலை பண்ணியிருக்கு. இதோட தரம் என்ன அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் மற்ற இன்னொரு வீடியோவில் போடுறேன். அதாவது இது ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நான் தெளிவாக இந்த வீடியோவில் இந்த வீடு எப் செஞ்ச அதாவது ஃபினிஷிங் பண்ண அப்புறம் தெளிவாக போடுவேன். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் வேறு வீடியோவில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பாத்ரூம் ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு, அவ்வளோதான். எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க மேலே. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஓனர். இவருக்கு தான் இந்த வீடு வேலை செஞ்சுருக்காங்க. இவர் இந்த வீடு வந்து எப்படி வேலை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி இந்த வீட்டோட ஓனர்கிட்ட போய் கேட்கலாம். வணக்கங்க.
வணக்கம்.
இப்போ இந்த வீடு நீங்கள் வந்து நாலு அடி ஹைட் பண்ணியிருக்கீங்க. அதாவது அதாவது பசங்களாம் வேலை செஞ்சுருக்காங்க.
ஆமாம்,
எப்படி வேலை செஞ்சுருக்காங்க? உங்களுக்கு இது தரம் இருக்கா இல்லையா?
நமக்கு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க.
ஆ,
ஒரு நாற்பது நாள் வேலை பார்த்தோம்.
நாற்பது நாள் ஆயிருக்கு அதாவது இந்த வேலை முடிக்க.
நாற்பது நாள் நாற்பது நாள் வேலை பார்த்தாங்க. ஃபஸ்ட் லிஃப்ட் இது, செகண்ட் லிஃப்ட்டு, அடுத்த லிஃப்ட்டு, மூணு லிஃப்ட்டையும் வேலை மூணு லிஃப்ட்டையும் வேலை முடிஞ்சது.
அதை மூணு லிஃப்டாக தூக்குனாங்க. ஓகேங்க. ஆ,
ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. அவங்க வந்த வண்டியில் எல்லாம் இருக்க ஜாமான்லாம் ஏற்றி
இப்போ ஜாமான் வண்டியில் ஏற்றிட்டாங்க, அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க எல்லாம்.
அவ்வளோதான். அவங்க முக்கிய தூணை முக்கிய புள்ளி.
முக்கியமான தூண் பில்டிங் ஆரம்பித்து அதாவது நாற்பத்தஞ்சு நாள் ஆக போகுது. அந்த பில்டிங்கோட மொத்த கண்ட்ரோலையும் இவங்க கண்ட்ரோலில் ஒப்படைச்சிருந்தாங்க. அதாவது பசங்க ஒரு பத்து பேர் இருந்தாங்க. அவங்கள வழி நடத்தி வேலைகள் வாங்குறது, அவங்களுக்கு தேவையான சேவைகள் பண்ணுறது, எல்லா பொருட்கள் வாங்கி கொடுக்குறது எல்லாமே இவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. இவர் தான் அந்த பில்டிங்கோட மேனேஜர். அந்த பில்டிங்கோட வேலைகள் இப்போ தெளிவாக முடிஞ்சிருச்சு. அவர்கிட்ட இப்போ ஒரு இது வைப்போம். ஆனால் எப்படிங்க நான் வேலைகள்லாம் தெளிவாக முடிச்சிட்டாங்களா எல்லா பசங்க?
எல்லாம் நீட்டாக முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு.
நம்மளுக்கு நம்ம வேலை என்ன கொடுத்தாங்களோ அதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம் நாங்கள்.
ஓகே ஓகேங்க. இப்போ நீங்கள் அவ்வளோதான் கிளம்பிட்டீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
பில்டிங் அவங்க தான் இது பண்ணிகிட்டு இருக்காங்க, சன் லிஃப்டிங் சொல்லி. இது பார்த்தீங்கன்னா பிகினுட்ஸ் சேனலில் கூட அவங்களோட இது வந்திருக்கு. நான் அதை கூட வாட்ச் பண்ணேன். அவங்க கூட நம்ம சேனலையும் வாட்ச் பண்ணியிருக்காங்க. அது கூட பார்த்து அது ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா ரெண்டு கோடி சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிற ஒரு சேனல், அதாவது நம்ம நம்ம இதையும் வாட்ச் பண்ணுறது பெரிய விஷயம். அதனால் இவங்களோட சேனல் நீங்கள் போய் இது பண்ணுங்கள். இவங்களோட இதில் போய் நம்பர் வேணால் என்னோடய வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Enjoy pannalam Vanga சேனலின் வாழ்த்துக்கள்.
Enjoy pannalam Vanga.
Okay, நன்றி.